இப்போ மலர் மருந்து அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா லண்டனில் இருக்கக்கூடிய டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படின்றவர் கண்டுபிடிச்சார்.
MBBS படித்த 900.
ஆயிரத்தி மருத்துவர் தான். தன்னோட நோயை குணப்படுத்துவதற்காக தனக்கு ஏற்பட்ட மூளையில் ஒரு இரத்தப்பெருக்கு ஏற்பட்டு அந்த நோயை குணப்படுத்துவதற்காக ரொம்ப எளிமையான முறையை தேடி கண்டுபிடிக்கும் பொழுது தான் அவருக்கு இந்த மலர் மருந்து அப்படின்ற ஒரு முறையை எடுத்தார். சூரிய படம்னா சரி வெயிலில் காய வைக்கிறது தான். அப்போ அந்த வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வச்சுருவார். ஒரு 4 ஹவர்ஸ் அந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெயிலில் வச்சுருப்போம். 4 ஹவர்ஸ் கழித்து கை போடாமல் அந்த ஃப்ளவரை எடுத்துருவாங்க. இந்த அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் நம்மளுடைய SK ASTRO ஆன்மீக சேனலுக்கு. நம்ம இப்பொழுது பார்க்க போகிறது மலர் மருத்துவம் அப்படின்றது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா வீடியோ பார்த்துருப்போம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ நம்ம மலர் மருந்து அப்படின்றது அதை பற்றின முழு டீட்டெயிலும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லித்தரேன். ஸோ இப்போ மலர் மருந்து அறிமுகம் அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மலர் மருந்து அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா லண்டனில் இருக்கக்கூடிய டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படின்றவர் கண்டுபிடிச்சார். 1886 பிறந்த அவர் ஒரு ஆங்கில மருத்துவர். ஒரு நோயை எப்படி எளிமையாக குணப்படுத்த முடியும் அப்படின்ற தன்னுடைய ஆராய்ச்சியில் கிடைச்சது தான் ஒரு அரிய பொக்கிஷமான இந்த மலர் மருத்துவம். ஸோ நிறைய ஜோதிடர்களும் தன்னம்பிக்கை பேச்சாளர்களும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, பயன்படுத்தி வெற்றியும் கண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட மலர் மருந்தை வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து மலர் மருத்துவம்னு சொல்கிறோம். அவர் ஆக்சுவலாக ஒரு ஆங்கில மருத்துவர் தான். லண்டனில் MBBS படித்த மருத்துவர் தான். தன்னோட நோயை குணப்படுத்துவதற்காக தனக்கு ஏற்பட்ட மூளையில் ஒரு இரத்தப்பெருக்கு ஏற்பட்டு அந்த நோயை குணப்படுத்துவதற்காக ரொம்ப எளிமையான முறையை தேடி கண்டுபிடிக்கும் பொழுது தான் அவருக்கு இந்த மலர் மருந்து அப்படின்ற ஒரு முறையை எடுத்தார். சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருடைய ஆராய்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹோமியோபதி பக்கம் திரும்பியிருக்கும். டாக்டர் சாமுவேல் ஹானிமன் அப்படின்ற ஹோமியோபதியின் தந்தையினுடைய ஆராய்ச்சி மீது திரும்பி ஹோமியோபதியை கொஞ்சம் படித்து நிறையா பயன்படுத்திட்டு இருப்பார். அதை விட எளிமையாக இன்னும் ரொம்ப ரொம்ப சிம்பிளிஃபைடாக ஒரு விஷயத்தை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த மலர் மருத்துவம். ஸோ இந்த மலர் மருந்து தயாரிக்கும் முறையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமை தான். அவர் பார்த்திங்கன்னா காலையில் அந்த காட்டுக்குள்ளே, லண்டன் இருக்கக்கூடிய அந்த காடுகளில் சுற்றி திரிஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே கிடைக்கிற இந்த பூக்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பூக்களை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து தண்ணியில் ஒரு கண்ணாடி பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் அந்த ஃப்ளவர் அப்படியே ஃபில் பண்ணி மார்னிங் சூரியன் வரும்போது கரெக்டாக அந்த உதிக்கக்கூடிய அந்த சூரிய உதயத்தின் நேரத்தில், நம்ம தமிழில் சூரிய படம்னு சொல்லுவோம், நம்மளுடைய சித்த வைத்தியத்தில் சொல்லுவாங்க. சூரிய படம்னா வெயிலில் காய வைக்கிறது தான். அப்போ அந்த வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வச்சுருவார். ஒரு 4 ஹவர்ஸ் அந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெயிலில் வச்சுருப்போம். 4 ஹவர்ஸ் கழித்து கை போடாமல் அந்த ஃப்ளவரை எடுத்துருவாங்க.
இந்த முறையில் தான் பெரும்பாலான மலர் மருந்துகள் தயாரித்து அவர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சிலர் மலர் மருந்துகளுக்கு மட்டும் கொஞ்சம் ரிசல்ட் கிடைக்காதனால வெப்பப்படுத்தி சூடு பண்ணி பாயில் பண்ணி அதை வடிகட்டி கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் ஒரு 4-5 மருந்து தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. ஸோ மீதி இருக்கக்கூடிய மொத்த மலர் மருந்துகளின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 38. அதில் ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று புதுசாக கடைசியாக அவர் கண்டுபிடிச்சது 39 கூட்டு கலவைன்றோம். அதாவது எல்லா மருந்தும் சேர்ந்து கண்டுபிடிச்சது ஒரு 5 மருந்து ஃப்ளவர் காம்பினேஷன் சொல்லக்கூடிய ரெஸ்கியூ ரெமடின்ற ஒரு மலர் மருந்து கொண்டு, அதாவது அவசர கால ஆபத்து கால மருந்துன்னு சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃப்ளவர் ரெமடியிலேயே எல்லாருக்கும் நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. தொடர்ந்து நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் நிறையா கிடைக்கிது, நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். நிறைய புத்தகங்களில் கிடைக்கிது, பார்த்துக்கலாம். ரொம்ப எளிமையான சிகிச்சை. சரி, எதுக்காக இது உருவாக்கப்பட்டது அப்படின்னா, நம்ம மனதினுடைய தன்மை புரிந்து கொண்டு மனதினுடைய தன்மையை இயக்குவதற்காக, மனதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு மனதை தன்னுடைய இயக்குவதற்காக உருவாக்கப்பட்டதான். அப்போ மனதை நம்ம நன்றாக புரிஞ்சிருக்கோமா, மனதை இயக்க தெரிஞ்சதுன்னா நமக்கு இந்த மலர் மருந்துகள் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இப்போ ஒவ்வொரு மலர் மருந்துகளும் ஒவ்வொரு குணாதிசயங்களில் சொல்லுது. மொத்தம் 38 மலர் மருந்துகளில் 37 வந்து பார்த்திங்கன்னா பூக்களில் இருந்தும், ஒரே ஒரு மருந்து மட்டும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அங்கே இருக்கக்கூடிய நீர், நம்ம இந்த அருவியெல்லாம் சொல்கிறோம் பார்த்திங்கன்னா, அங்கே மாதிரி இந்த ஓடை தண்ணி நீரில் வந்து எடுத்திருக்காங்க. அப்போ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 38 மலர் மருந்துகள் 37 பூக்களிலிருந்தும் ஒரே ஒரு மருந்து அந்த ஊர் நீர்லேருந்து எடுத்திருக்காரு. அதுக்கு பேர் ராக் வாட்டர்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு மருந்து நீர்லேருந்து எடுத்திருக்காருன்னா அந்த நீரையுமே மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. சரி, இந்த மலர் மருந்துகள் என்ன வேலை செய்யும் அப்படின்னா, எதுக்காக பயன்படுத்துனா, நம்மளுடைய மனநிலையில் இருக்கக்கூடிய நம்ம குணாதிசயங்களில் இருக்கக்கூடிய கேடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு மோசமான குணங்கள் இருக்குது. அப்போ மோசமான குணங்களை நம்ம என்னென்ன வரையறை பண்ணலாம்? மனதினுடைய கழிவுகள்ன்றோம். இப்போ உடலில் கழிவுகள் தேங்கினா அது நோயின்றோம். இப்போ மனதிலும் கழிவுகள் தேங்கும் இல்லையா? அப்போ மனக்கழிவுகள் அப்படின்றது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பயம், தயக்கம், கூச்சம், பொறாமை, தாழ்வு மனப்பான்மை, தன்னம்பிக்கை அற்ற தன்மைன்னு சொல்கிறோம். அதே மாதிரி பொறாமை சொல்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட 38 மலர் மருந்துகளும் நீங்கள் படிக்கும் பொழுது அந்த 38 மருந்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குணாதிசயங்கள் இருக்கக்கூடிய குறைபாடுகள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இது புரிஞ்சிக்கும் போது நமக்கு என்ன ஆகுதுன்னா, இது சரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. இப்போ எனக்கு ஒரு கோபம் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு, அதை எப்படி சரி பண்ணுவேன்? நீங்கள் தியானம் பண்ணலாம், யோகம் பண்ணலாம், அல்லது ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு பேச்சு கேட்கலாம். இனிமேல் நம்ம கோவப்பட மாட்டோம், நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த கோபம் வருது. ஒரு கோபம் அப்படின்றது பார்த்திங்கன்னா உடனே இம்மிடியட்டாக வருதுன்னா, ஒரு கோபம் புத்தர் சொன்ன மாதிரி ஒரு மனிதன் தனக்கு தானே கொடுத்துக்கொள்ளும் கொண்டுன்றோம். அப்போ எல்லாருமே கோவப்படுறோம், கோவப்படாத மனிதர்களே யாரும் கிடையாது. இப்போ இந்த கோபம் எங்கே வந்துச்சு, எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அந்த கோபத்திற்கான மருந்துகள் எடுக்கும் பொழுது அந்த கோபம் வந்து குறையுது. இப்போ எல்லா மலர் மருந்துகளுமே நம்மளுடைய மனதினுடைய எதிர்மறை தன்மைகள்ன்றோம். இப்போ பயம் இருக்குது சிலருக்கு. இந்த பயம் எப்போ ஏற்பட்டுச்சு? சின்ன வயசில் ஏற்பட்டிருக்கலாம். இந்த தொடர்ந்த பயம் வந்து நீடித்த பயம் நம்ம உடல் நிலையிலையும் மனநிலையிலும் ஒரு மாற்றத்தை உருவாக்குன்றோம். சரி, இப்போ எல்லா மலர் மருந்தும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
இந்த மலர் மருந்துகள் எதுவுமே நோய்க்கு கொடுக்கறதில்ல. அப்போ நோய்க்கு கொடுக்காம இந்த சிகிச்சை நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்? நோயாளியினுடைய மனநிலைன்னு சொல்கிறோம். அப்போ நோய் வந்தால் உங்கள் உடல்நிலையிலையும் நம்மளுடைய மனநிலையிலும் ஒரு மாற்றம் உருவாகுது, நம்ம கவனிக்க முடியும். அப்போ என்னுடைய உடம்புல ஒரு நோய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த நோய் வரும்போது நான் எப்படி அதற்கு ரியாக்ட் பண்ணுறேன், அதாவது எப்படி நான் அதற்கு எதிர்விளைவு ஆட்டுறேன். ஒரு உடம்பு சரியில்லை, சளி, காய்ச்சல், தலைவலி, ஜலதோஷம், இது மாதிரி சின்ன சின்ன நோய் இருக்குது. கிரானிக் டிசீஸ் சொல்கிறேன். இது வந்து அக்யூட் டிசீஸ் சும்மா டெம்பரரி வந்துட்டு போகிறது. கிரானிக் டிசீஸ்ன்னு சொல்கிற நீண்ட நெடுநாட்களாக எனக்குள்ளே ஒரு நோய் இருக்கும். அது வந்து இப்போ நம்ம சுகர் சொல்கிறோம், ப்ரெஷர்லாம் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் 10 வருஷம் மாத்திரை சாப்பிட்றேன்றாங்க. ஆனால் மறுபடியும் மீண்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம நோய்க்கு மருந்து சஜஷன் பண்ணுறதில்ல. நோயாளியினுடைய மனநிலை. இப்போ ஒரு காய்ச்சலே வந்துருச்சுன்னா நீங்கள் எப்படி என்ன நினைப்பீங்க, எவ்வளோ இருக்குது நம்ம உடலில் ஒரு நோய் வந்துருச்சு. அப்போ மனதில் எப்படி இருக்குன்னா ஒரு வெறுப்பாக இருக்கும், பசிக்காது, சாப்பிட பிடிக்காது, ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி நம்ம இயல்பாக இருக்க மாட்டோம். நம்மளோட இயல்பு தன்மையை பாதிப்பு அடைஞ்சிருக்கும். அப்போ இயல்பு தன்மையை பாதிப்பு அடைஞ்சுதுன்னா நம்ம என்ன ஆகும், உடலில் எப்படி ஒரு பாதிப்பு இருக்கோ அது மாதிரி மனமும் ஒரு இரிட்டேட்டிங் உணர்வுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு மாதிரி வெறுப்பு உணர்வு இருப்போம், கடுப்பில் இருப்போம், கோபமாக இருப்போம், எரிஞ்செரிஞ்சு. அப்போ நமக்கு யாரோ ஒருத்தர் பிரியாணி சாப்பிடுங்கன்னு கேட்குறாங்க, ஒரு பக்கத்தில் இருக்க நம்ம உடம்பு சரியில்லாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு அப்போ எப்படி கோவம் வரும் தெரியுங்களா, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, சாப்பிடவே பிடிக்காது, வாயெல்லாம் கசப்புணர்வோடு இருக்கும். அப்போ உங்கள் உடல் நோயை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, உங்கள் மனதையும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு மன உணர்வு வெறுப்பு இருக்குது, இவனுக்கெல்லாம் நல்லா இருக்கான், நாம நல்லா, இந்த மாதிரி ஒவ்வொரு உங்கள் மனசில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு உணர்வுக்குமே ஒரு மலர் மருந்து இருக்குது. அந்த மருந்து எடுத்துக்கும் போது உங்களுடைய நோய்கள் சரி. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இமிடியேட்டாக வந்த உடனே சரியாகணும், ஒரு ஊசி போட்டால் ஒரு மாத்திரை மருந்துனா சரியாகணும், சரியாயிருச்சுன்னா நாளைக்கு நான் டக்குன்னு வேலைக்கு போக முடியும். இவனா உடம்பு சரியில்லாமல் 2 நாள் 3 நாள் இவ்வளோ கஷ்டப்படுறது, நோய் வந்தோன்னு பயம், நம்ம இயல்பாக நோய் வந்தோன்னு பார்த்திங்கன்னா நம்ம பயம் வந்துடும். அப்போ இந்த மனநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் இந்த உடல்நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் புரிந்து கொண்டு சரியான மருந்து தேர்வு செஞ்சு நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம பிரச்சனை சரியாகும். நிறைய மலர் மருந்துகள் தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் நம்ம ஏன் அப்படின்னா சரியான மருந்து செலெக்ஷன் பண்ணல. அந்த செலெக்ஷன் ஆஃப் ரெமடியில் வந்து நிறைய பேர் தோற்று போயிட்டாங்க. என்ன மாதிரி மலர் மருந்துகள் எப்போ பயன்படுத்துறது, எங்கே பயன்படுத்துறது, எவ்வளோ பயன்படுத்துறதுன்றது தான் நமக்கு புரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் மலர் மருந்து இருக்குதுலே ரொம்ப எளிமையான ஒரு மலர் மருந்துனா சிகிச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மலர் மருந்துன்றது மிக ஒரு எளிமையான சிகிச்சைன்னு சொல்லலாம். அப்படி நம்ம அந்த எளிமையான சிகிச்சையை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ரொம்ப கடினமாக்கி வச்சுருக்கோம். அப்போ என்னென்னா நமக்கு புரியாமல், அதை பற்றி தெரிந்து கொள்ளாமல், முழுமையாக அதை விளங்கி கொள்ளாமல், அது என்னமோ ஒரு மாதிரி ஒரு மேஜிக் மாதிரியும் ஒரு பயங்கரமாக இது ஒரு மாதிரி ஒரு புரிந்து கொள்ளாதனால நம்ம என்ன பண்ணுறோம், தவறாக நம்ம வழி நடத்தப்படுறதுனால நம்ம கஷ்டப்பட்டுருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு மலர் மருந்துக்கும் 38 மருந்து நீங்கள் படிக்கும்பொழுது உங்களுக்கு ஒன்று தோணும், எல்லா மருந்துமே எனக்கு செட் ஆகிற மாதிரி தெரியுது, எல்லா மருந்தும் சாப்பிட்றதானே, எல்லா மருந்தும் நமக்கு தேவையில்லை. ஒரு குறைந்தபட்சம் அவர் கண்டுபிடிச்சது பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக அவர் கண்டுபிடிச்சது ஒரு 5 மலர் மருந்து ரெஸ்கியூ ரெமடின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு 5 மருந்துக்குள்ளே எடுத்துக்கிட்டீங்க பார்த்தா 38ல் நமக்கு எது எனக்கு 5க்குள்ளே வருதுன்னு போகிறோம். இப்போ 38 கேரக்டர் நான் ஒவ்வொரு கேரக்டராக நான் பின்னோடி வீடியோக்குள்ளே சொல்கிறேன். அந்த ஒவ்வொரு கேரக்டரும் நீங்கள் படித்து பார்த்துட்டு ஒவ்வொரு கேரக்டரும் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா எல்லா மலர் மருந்துகளும் உங்கள் ஊர் அருகில் இருக்கக்கூடிய ஹோமியோபதி கடையில் கிடைக்கும். அங்கே போய் நீங்கள் சென்று வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1936 தன்னுடைய 50வது வயதில் அவர் காலமாகிறாரு. கடைசியாக கண்டுபிடிச்சி தான் ரெஸ்கியூ ரெமடி. இந்த மலர் மருந்து பார்த்திங்கன்னா லண்டனில் தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அப்படியே இந்தியாவுக்குள்ளே வருது. இந்தியாவுக்குள்ளே வருது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே நமக்கு வந்து மலர் மருந்து கிடைச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி தான். அவரும் ஒரு MBBS doctor தான். அவர் இல்லாமல் இந்த மலர் மருந்து வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே கிடச்சிருக்கான்னு சொல்லி இப்போ நம்மளாம் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோன்னா இந்த அளவுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சிருக்குன்னா காரணம் அவரும் தான். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலர் மருந்துகள் எளிமைன்னு சொல்கிறாங்க. அப்போ எளிமைன்னா என்ன? இந்த மலர் மருந்து பிடிக்கும்போது உங்களுக்கு புரியும். இந்த எளிமையான ஒரு மலர் மருந்தை சிக்கலாக இல்லாமல் ரொம்ப எளிமையாக, ரொம்ப இயல்பாக, அமைதியாக, பொறுமையாக நீங்கள் உங்கள் மனசை கவனிச்சிங்கன்னா போதும். அப்போ என்னுடைய மனதை நான் எப்படி கவனிக்கிறது? என் மனதை முதல்ல நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்கணும். உங்கள் மனசாட்சிக்கு விரோதமாக இல்லாமல் நடக்கிறீங்களா? உங்கள் மனதை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் சொல்கிறத உங்கள் மனசு கேட்குதா? இப்போ மனதிற்கும் எனக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது. நான் சொல்வதை என் மனம் கேட்கிறதா? என் மனம் சொல்வதை நான் கேட்கறதுனா நமக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அப்போ நான் சொல்கிறத மனசு கேட்கணும். அப்போ சொல்கிறது யார்? நான் யார்? அதெல்லாம் தேடி கண்டுபிடிக்கும் போது உங்களுக்கு ஒரு விளக்கம் புரியும். இப்போ இந்த மனம் இருக்கு இல்லையா, இந்த மனதில் இருக்கக்கூடிய கோபம், பயம், கூச்சம், தயக்கம், தாழ்வு மனப்பான்மை, தன்னம்பிக்கையற்ற தன்மை, பொறாமை, தோல்வி பயம், இந்த மாதிரி எவ்வளவோ இருக்கும். 38 மருந்து நீங்கள் படிச்சுன்னா உங்களுக்கு புரியும். நான் ஒவ்வொரு மலர் மருந்தாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மலர் மருந்தாக நம்ம படித்து ஒவ்வொரு மலர் மருந்து நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ப மலர் மருந்து எடுக்கும்போது இந்த செலெக்ஷன் ஆஃப் ரெமடியில் தான் எல்லோரும் தோற்று போயிட்டாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த செலெக்ஷன் ஆஃப் ரெமடியை நீங்கள் ஈஸியாக எளிமையாக உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ பயன்படுத்தும் போது என்னாங்கன்னா உங்கள் மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்கும்.